பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் கோவிலுக்கு போகலாமேன்னு பசங்களை கூட்டிகிட்டு போன கோவில் பார்த்திங்கன்னா திருநின்றவூரில் இருக்க பக்தவாச்சல பெருமாள் கோவில் தான். இங்கே எதுக்கு நான் அடிக்கடி போவேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே போவேன். பசங்களுக்கு பர்த்டே, எனக்கு வெட்டிங் டேனா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவேன். இந்த கோவிலில் தான் எங்களுக்கு marriage நடந்தது. இந்த கோவில் 108 திவ்ய தேசத்தில் ஒரு கோவில். ஸோ இந்த பெருமாளை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாகவும் அமைதியாகவும் இருக்கும். கோயில் ரொம்ப பழமையான கோயில், மிகப்பெரிய கோயிலாக இருக்கிறதுனால பசங்களும் கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளையாடுவாங்க. என்னுடைய மறக்க முடியாத நினைவுகளை உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன். அம்மாவுக்கு இந்த கோவிலில் தாண்டா கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்வேன். எனக்கு டிசம்பர் மாதம் கல்யாணன்றதுனால அப்போ மழை காலம் வேறையா. ஸோ இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா நான் காலையில் சீக்கிரமாகவே 6:30க்கெலாம் நாங்கள் வந்துட்டோம். 7:30 மணிக்கு முகூர்த்தம்ட்டு. ஆனால் என் ஹஸ்பண்ட் வர 7:15க்கு தான் வந்தார். கேட்டால் 7:30 மணிக்கு தானே முகூர்த்தம் அப்படின்னு என்னை கேட்டார். நான் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடு இருக்கிற மண்டபத்தில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஸோ அதெல்லாம் என் பசங்கிட்ட சொல்லி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த நினைவுகளெல்லாம் ஞாபகம் மூட்டிட்டு வரதுக்காக தான் இங்கே.